பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான ஒருங்கிணைந்த பண்ணையம் தொடர் நிகழ்ச்சி. முத்தழகு, முத்தழகு, இந்தா புள்ள, இது உனக்குத்தான்.
என்ன செல்விக்கா இது?
அட, டப்பாவை திறந்து பாரு, அப்பதானே என்னன்னு தெரியும்.
ஹை, லட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஆமா, நீங்களே செஞ்சீங்களாக்கா?
ஆமாம் புள்ள, நான் தான் செஞ்சேன். உனக்கு ரொம்ப பிடிக்குமே, அதனால தான் உனக்கும் கொண்டாந்தேன்.
ஆமாக்கா, என்ன விசேஷம் திடீர்னு பலகாரமெல்லாம் செஞ்சு கொண்டாந்துருக்கீங்க?
எல்லாம் நல்ல விஷயம்தான் முத்தழகு.
அப்படியா, என்ன விஷயம்? முதல்ல அத சொல்லுங்க.
போன வாரம் இங்கிருந்து போய் எல்லா விவரங்களையும் உன் மாமா கிட்ட ஒண்ணு விடாம சொன்னனா, அவருக்கும் அது புரிஞ்சு புடிச்சு போய் சரின்னு சொல்லிட்டாரு.
அக்கா, என்ன நீங்க தலையும் புரியாம வாலும் புரியாம இப்படி மொட்டையா விவரங்களை சொன்ன சரின்னாருன்னு சொல்றீங்க? கொஞ்சம் புரியுறாப்புலதான் தெளிவா எடுத்து சொல்லுங்க.
என்ன முத்தழகு, அதுக்குள்ள மறந்துட்டியா? போன வாரம் ரேடியோவுல ஒருங்கிணைந்த பண்ணையம் தொடர்பான நிகழ்ச்சியை கேட்டுப்புட்டு என் மாமா கிட்ட சொல்லி நாங்களும் ஒருங்கிணைந்த பண்ணையம் ஆரம்பிக்க போறோம்னு சொல்லிட்டு போனேன்ல.
அட ஆமா, ஓஹோ, மாமா சரின்னு சொல்லிட்டாரா? சூப்பர்க்கா.
சரின்னு சொல்லிட்டாரு. ஆனா
என்னக்கா ஆனான்னு ஏதோ சந்தேகமா இழுக்கிறீங்க?
இல்ல முத்தழகு, விவசாயத்தோட கால்நடைகளை வளர்க்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனா எந்தெந்த கால்நடைகளை தேர்ந்தெடுத்து வளர்க்கறது, அதுல நமக்கு எப்படி லாபம் கிடைக்கும், இப்படி பல யோசனைங்க மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
அக்கா, இப்ப என்ன உங்களுக்கு அது சம்பந்தமான விவரங்கள் தெரியணும் அம்புட்டு தானே?
ஆமா முத்தழகு.
இப்போ அது சம்பந்தமான நிகழ்ச்சி தான் ஒளிபரப்பாக போகுது, கேப்போமா?
ஓ, கேட்கலாமே.
ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு ஏற்ற கறவை மாடு மற்றும் வெண்பன்றி வளர்ப்பு குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் M. முருகன் அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. நாம கவனமா கேட்போம்.
பொதுவாக கறவை மாடு வளர்ப்பு, வெண்பன்றி வளர்ப்பு என்பது சமூகத்தில் மிகவும் பிரபலமாகி லாபகரமாக நடத்தி வருகின்ற ஒரு தொழிலாகும். பொதுவாக ஒருங்கிணைந்த பண்ணையம் என்ற ஒரு முறையே கறவை மாடை வளர்ப்பை தொடர்ந்துதான் அதிலிருந்து நாம் உருவாக்கிய பல்வேறு உத்திகளின் காரணமாக அது இன்று ஒருங்கிணைந்த பண்ணையம் என்ற பெயர் உருமாறி இன்று பலதரப்பு மக்களாலும் மற்ற கால்நடைகளையும் ஒருங்கிணைத்து அவர்களுடைய வருவாயை அதிகரித்து வருகின்றனர். இத்தகு சூழலில் ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு ஏற்ற கறவை மாடு மாதிரிகளை நாம் அறிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் ஒப்பிடும்பொழுது இப்பொழுது வெண்பன்றி வளர்ப்பு என்பதும் மிகவும் பிரபலமாகி பண்ணையாளர்களிடையே நல்ல ஒரு வரவேற்பினை பெற்று பலதரப்பட்ட மக்களாலும் இன்று வெண்பன்றி வளர்ப்பு என்பது வளர்க்கப்பட்டு ஒரு லாபகரமான தொழிலாக நடந்து வருகின்றது. குறிப்பாக இந்த வெண்பன்றி வளர்ப்பை எடுத்துக்கொள்வோமேயானால் அது சிறந்த தீவனம் மாற்றுத்திறன் கொண்டவை, குறைந்த சினைக்காலம், அதிக எண்ணிக்கையில் குட்டியின் தன்மை கொண்டவை, குறைந்த முதலீட்டில் அதிக லாபத்தினை ஈட்டித்தரும் தொழிலாகவும் உள்ளது. எனவேதான் இன்று பலதரப்பட்ட மக்களாலும் அது அந்த வருவாயானது அறியப்பட்டு ஈர்க்கப்பட்டு சிறப்பாக செய்து வருகின்றனர். குறிப்பாக கறவை மாட்டு பண்ணையில் சாணம் என்பது மிக அதிகமாக உற்பத்தியாகும். அதே போன்று கழிவு நீரும் அதிகமாக கிடைக்கும். அதே போன்று தான் வெண்பன்றி பண்ணையிலும் நாம் வெண்பன்றி கொட்டகைகளை கழுவுவது, பன்றிகளை சுத்தம் செய்வது, இது போன்ற பயன்பாட்டிற்காக அதிகமான நீரை நாம் பயன்படுத்துகின்றோம். ஸோ அந்த நீரையும் நாம் விவசாயத்திற்கு பயன்படுத்தி வருவாயை அதிகப்படுத்த முடியும். ஸோ இந்த இரண்டு முறைகளையும் நாம் நன்கு அறிந்து கொண்டு இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை சிறப்பாக செய்ய முடியும். அதை எவ்வாறு செய்யலாம், எந்த முறையில் செய்யலாம் என்பதை பற்றி நான் இப்பொழுது கூறுகின்றேன். பொதுவாக இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கேற்ற மாதிரிகளை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நாம் கறவை மாடு வளர்க்கும்போது கறவை மாட்டுடன் சாண எரிவாயு தயாரித்தல், மண்புழு உரம் தயாரித்தல், தீவனப்புல் தயாரித்தல் போன்றவற்றை நாம் அதை ஒருங்கிணைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பண்ணையில் உருவாக்கக்கூடிய அந்த சாணத்தை வைத்து நாம் அதை நல்ல உரமாக பயன்படுத்தி தீவனப் பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும். அவ்வாறு நாம் உற்பத்தி செய்யும் பொழுது கால்நடைகளுக்கு தீவனம் நமக்கு குறைந்த செலவிலே உற்பத்தி பண்ண கொடுக்க முடியும். அதனால் நாம் பாலை விற்கும் பொழுது நமக்கு அதிகப்படியான லாபம் வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போன்றுதான் குறிப்பாக வெண்பன்றி வளர்ப்பை நாம் அதை ஒருங்கிணைக்கும் பொழுது கறவை மாட்டுடன் தீவனப்புல் வளர்க்கிறது, மண்புரம் தயாரித்தல் போன்று வெண்பன்றி வளர்ப்பில் நாம் மீன் வளர்ப்பு, வாத்து வளர்ப்பு போன்றவற்றை நாம் ஒருங்கிணைக்கலாம். அதுபோன்று பழமரங்கள், மேய்ச்சல் நிலங்களையும் நாம் ஒருங்கிணைத்து அதிலே நாம் ஆடுகளை வளர்த்து இந்த வருவாயை அதிகப்படுத்த முடியும். பொதுவாக இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் என்ற முறையே சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஒரு கறவை மாட்டு பண்ணை வைத்து ஒரு முதலீடு செய்து நாம் அதற்கு செலவு செய்யும் பொழுது 1 ரூபாய் செலவு செய்தால் நமக்கு 1 ரூபாயிலிருந்து 1 ரூபாய் 25 பைசா வரும். ஸோ இதன் மூலம் நமக்கு நிகர லாபம் 25 பைசா கிடைக்கும் 1 ரூபாய் செலவு பண்ணும்போது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் என்ற முறையை நாம் கடைபிடித்தால் நமக்கு நாம் 1 ரூபாய் செலவு செய்யும் பொழுது வருவாய் கிட்டத்தட்ட 2 ரூபாய்க்கு மேல் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் நம்மளுடைய வருவாயானது கிட்டத்தட்ட 3லிருந்து 4 மடங்கு, நிகர லாபம் 3லிருந்து 4 மடங்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே தான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் என்பது மிகவும் பிரபலமாகி உள்ளது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் மாடு வளர்ப்பு, சாண எரிவாயு, மீன் வளர்ப்பு, தீவனப்புல் வளர்ப்பை நாம் ஒருங்கிணைக்கும் பொழுது அந்த கறவை மாட்டு பண்ணையிலிருந்து வெளிவரக்கூடிய திரவ கழிவுகளை சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தோ அல்லது நேரடியாகவோ நல்ல நீருடன் சேர்த்து தீவனப்புல் உற்பத்திக்காக நேரடியாகவும் நாம் பயன்படுத்தலாம். விளையும் தீவனப்புல்லை கொண்டு மாடுகளை நல்ல முறையில் வளர்த்து அதிலிருந்து கறக்கக்கூடிய சாணத்தை நாம் சாண எரிவாயு உற்பத்தி செய்யலாம். ஸோ இவ்வாறு நாம் சுழற்சி முறையை பயன்படுத்தும் பொழுது அதனால் கிடைக்கக்கூடிய வருமானம் நமக்கு பல மடங்கு அதிகமாகின்றது. இதை தவிர நாம் இந்த சாண எரிவாயு மூலம் கிடைக்கக்கூடிய வாயுக்களை நாம் சமையலுக்கு பயன்படுத்தலாம். மின் விளக்குகளுக்கும் அதை உபயோகித்து நம்மளுடைய செலவுகளை குறைக்க முடியும். இதன் மூலமும் நம்மளுடைய வருவாயை நாம் அதிகரிக்க முடியும். இது போன்ற இந்த கறவை மாட்டு பண்ணை மூலம் ஒருங்கிணைந்த பண்ணையம் செய்யும் பொழுது சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அவர்களுடைய வீட்டு தேவைக்கான எரிவாயு மற்றும் இந்த மின்சார உற்பத்திக்காக நாம் குறைந்தது 2 முதல் 3 மாடுகளை வளர்த்தால் போதும். தினமும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணம் கிட்டத்தட்ட 2 கனமீட்டர் அளவுக்கு சாண எரிவாயு களத்தில் நாம் விட முடியும். அவ்வாறு நாம் செய்யும் பொழுது அதில் உற்பத்தியாகக்கூடிய அந்த வாயுவும் சரி, அதிலிருந்து நாம் மின்சார தேவைக்காக மாற்றும் பொழுது நம்முடைய வருடத்திற்கு தேவையான எல்லா விதமான மின்சார தேவையும் இந்த சமையல் சம்பந்தமான செலவுகளை நாம் குறைத்து நம்முடைய வருமானத்தை அதிகப்படுத்த முடியும். குறிப்பாக அதே போன்று நாம் இந்த வெண்பன்றி வளர்ப்பு அதவும் நாம் லாபகரமாக ஒருங்கிணைக்க முடியும். அந்த முறையில் பார்க்கும் பொழுது வெண்பன்றி வளர்ப்புடன் நாம் மீன் வளர்த்து, வாத்து, மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் ஆடுகள் இதை ஒருங்கிணைத்து நாம் வளர்க்க முடியும். இந்த முறையில் கிடைக்கக்கூடிய திட மற்றும் திரவ கழிவினை மீன் குளத்திற்கு நேரடியாக பயன்படுத்தலாம். இதன் மூலம் மீன்களின் வளர்ச்சிக்கென்று தனியாக உணவு அளிக்க தேவையில்லை. மீன் தொட்டியில் இருக்கும் நீரினை பாசனத்திற்காக மேய்ச்சல் மற்றும் பழ மரங்களுக்கு உபயோகப்படுத்தலாம். மேய்ச்சல் நிலத்தில் வெள்ளாடுகளை வளர்க்கலாம். ஸோ இவ்வாறு நாம் செய்யும் பொழுது அந்த நடக்கக்கூடிய சுழற்சி முறையில் நாம் குறைந்த செலவில் இறைச்சி உற்பத்தியை பெற முடியும். அதே போன்று வருவாயை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இன்றைய சூழலில் இந்த வெண்பன்றி வளர்ப்பில் கூட மண்புழு உரம் தயாரிக்கிறது, பழ மரங்கள் மற்றும் காய்கறி செடிகளை வைத்து இன்று ஒருங்கிணைத்து நல்ல ஒரு லாபகரமாக பண்ணையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் இந்த வெண்பன்றி சாணத்திலிருந்து மண்புழு உரம் தயாரிக்கலாம். இந்த மண்புழு உரத்தினை காய்கறி செடிகளுக்கும் பழ மரங்களுக்கும் இயற்கை உரமாக உபயோகப்படுத்துவதன் மூலமும் குறைந்த செலவில் நமக்கு மருந்தில்லா கரிம உணவு கிடைக்கப்பெறுகின்றது. ஸோ இது போன்ற முறையை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு தாவரம் மற்றும் விலங்குகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கிறது. மண்புழம் உங்களுக்கு தெரியும், அது ஒரு இயற்கையான உரம். அதில் வெண்பன்றி சாணமாக இருந்தாலும் சரி, கறவை மாட்டு சாணமாக இருந்தாலும் அந்த பயிர் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் அதிகமாக இருப்பதனால் பண்ணையாளர்கள் அதை ஒருங்கிணைத்து கட்டாயமாக அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். மண்புழுக்கள் உண்ணும் உணவுப் பொருட்களில் 5 முதல் 10% மட்டுமே உடல் வளர்ச்சிக்கும் இனப்பெருக்கத்திற்கும் பயன்படுத்தும். மீதமுள்ள பொருட்களை மட்கிய கழிவாக வெளியேற்றும். அது நமக்கு நல்ல ஒரு உரமாக கிடைக்கின்றது. குறிப்பாக தற்சமயம் நாங்கள் எங்களுடைய கால்நடை முதுகலை ஆராய்ச்சி நிலையத்தில் கொட்டகை கழுவும் நீரினை நாங்கள் நேரடியாக மீன் குளத்திற்கு பயன்படுத்தி அதன் மூலம் மீன் உற்பத்தியை அதிகப்படுத்தி பண்ணையாளர்களுக்கு ஒரு மாதிரியாக நாங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளோம். அதை பார்வையிட்டு இன்று அதிகப்படியான விவசாயிகள் இந்த முறையை பயன்படுத்தி, குறிப்பாக இந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் இந்த வாத்து வளர்க்கக்கூடிய பண்ணையாளர்களும் இதை ரொம்ப உன்னிப்பாக கவனித்து அதையும் செய்து வந்து அதிகமான லாபம் பெற்று வருகின்றனர். குறிப்பாக திரவ கழிவினை ஒரு தொட்டியில் சேகரிக்கும் பொழுது கால்வாய் அமைத்து கால்வாயின் இறுதியில் கழிவுநீர் சேகரிப்பு தொட்டிக்கு முன்னதாக சல்லடையை பொருத்துவதன் மூலம் சாணம் மற்றும் இதர பெரிய குப்பைகளை நீக்கிவிடலாம். அதன் பின்னர் திரவ கழிவானது தொட்டியின் உள் விழும். திரவ கழிவில் எஞ்சியுள்ள சிறிய கழிவுகள் தொட்டியின் அடிப்பகுதியில் தங்கிவிடும். இந்த திடக்கழிவினை குறிப்பிட்ட கால இடைவெளியில் அகற்றிக்கொண்டு அதனை உரமாக நாம் உபயோகப்படுத்துகின்றோம். மேல் பகுதியில் தேங்கியுள்ள திரவ கழிவினை அசுத்த நீர் சுத்திகரிப்பு, அதாவது பயோகேஸ் பிளான்ட் என்று சொல்வார்கள், அந்த முறைக்கு நாம் மாற்றி அதிலிருந்து நாம் வீட்டுக்கு தேவையான அந்த எரிவாயுவை நாம் உற்பத்தி செய்யலாம். அந்த நிலை முடிந்தவுடன் அதில் வரக்கூடிய கழிவுகளை நாம் நேரடியாக விளைநிலங்களுக்கு பாய்ச்சி பயிர்களை நாம் நன்றாக வளர்த்து அதுவும் நல்ல வளர்ச்சியை பெற முடியும். மேலும் ஒருங்கிணைந்த பண்ணையத்தினால் நமக்கு பன்றி வளர்ப்பு மட்டுமல்லாமல் மீன் வளர்ப்பு, வேலி மசால், முயல் மசால் மற்றும் பல வகைகள் மூலமும் வருடம் முழுவதும் நாம் வருமானம் கிடைக்க வழிவகை செய்ய முடியும்.
கழிவுகளை முறையாக சுத்திகரித்து பயன்படுத்துவதன் மூலம் மண் வளம் அதிகரிக்கிறது. பசுமை இல்ல வாயுக்களின் வெளியேற்றத்தை நாம் குறைக்க முடியும். இயற்கை முறை விவசாயத்தை இது ஊக்குவிக்கிறது. குறிப்பாக இன்றைய கால சூழலில் நாம் உண்ணுகின்ற உணவில் சேர்க்கப்படுகின்ற கெமிக்கல் ஃபெர்டிலைசர் என்று சொல்வார்கள். நாம் இப்பொழுது பயன்படுத்துகின்ற அனைத்து உர மருந்துகளுமே நம்மளுடைய உடல் சுகாதாரத்தை பாதிக்கக்கூடியதாக உள்ளது. இத்தகு சூழலில் நாம் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் என்ற முறையை பயன்படுத்தி நாம் விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் செய்யும் பொழுது வருமானம் அதிகரிப்பதோடு நம்முடைய ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகிறது. நம்முடைய நிலங்களும் நல்ல சத்துள்ளதாக ஆண்டுதோறும் நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நிலமாக சீரமைக்கப்படுகிறது. எனவே பண்ணையாளர்கள் இந்த ஒருங்கிணைந்த முறையை பயன்படுத்தி அதிக லாபம் பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
என்ன செல்வியக்கா, ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு ஏற்ற கறவை மாடு மற்றும் வெண்பன்றி வளர்ப்பு குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் M. முருகன் அவங்க தகவல்களை எம்புட்டு அருமையா சொன்னாங்கல்ல.
கேட்டுக்கிட்ட முத்தழகு, குறைஞ்ச முதலீடு போட்டு நாம அதிக லாபத்தை பார்க்கணும்னா விவசாயத்தோட கறவை மாடுகளையும் வெள்ளாடுகளையும் வளர்க்கலாம்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாக்கா, கால்நடை கழிவுகளை மறுசுழற்சி மூலமா உரமா வயல்களுக்கும் விவசாய கழிவுகளை கால்நடைகளுக்கும் கொடுக்கறதால நமக்கு செலவும் குறைவு, வருமானமும் அதிகம். அது இப்போ நல்லாவே புரிஞ்சு போச்சுல்ல?
ஆமா முத்தழகு, இப்பவே எங்க மாமா கிட்ட இந்த விவரங்களை எடுத்து சொல்லி கறவை மாடு அப்புறம் வெள்ளாடுகளையும் வாங்கியாந்து வளர்க்க போறேன்.
ரொம்ப சந்தோஷம் செல்விக்கா. இனிப்பான லட்டை எனக்கு கொடுத்துட்டு இனிப்பான தகவல்களோட நீங்க போறீங்க. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி தான்.
வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, குடும்பம் ஒசந்தாச்சி. மானாவாரி தோட்ட நிலம் எறவ இறைக்கும் நிலம், நிலத்துக்கு தான் ஏத்தது போல் பயிரிடுங்க, தனிய பயிரிடுங்க. என்ன வித்துங்க தென்னம்புள்ளைங்க, தித்திக்கும் பழ வகைங்க, ஆடு மாடுங்க கோழி முயலுங்க, தீவன புல்லு வகைங்க, பணப்பயிர் வகை பயிர் பயிரிட, மீன் தேனு உற்பத்தியும் தொடங்கிட, ஒன்னா சேர்ந்து வளர்ப்பதுதான் ஒருங்கிணைந்த பண்ணையுமாம். வசந்த காலம் வந்தாச்சு, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. இரவை நில விவசாயி கரவ மாட்ட வளர்க்கலாம். மானவாறு நிலம் இருந்தா மந்த ஆட்ட வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். பட்டு நூல் உற்பத்திக்கு பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. கொல்லையிலே உடுபயிரா பசுந்தீவனம் பயிரிடலாம். புளிய மரம் வேப்ப மரம் தேக்கு நெல்லி வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். மாமரம் கொய்யா மரம், மாமரம் கொய்யா மரம் சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். பருத்தி உளுந்து வாழையும் தான் பக்குவமாக பயிரிடலாம். நிலக்கடலை மக்காச்சோளம் தட்டாம் பயிரும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியும் விதைக்கலாம். கம்பு பயிர் நடவு செய்து, கம்பு பயிர் நடவு செய்து கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
பயறு வகை பயிர்களில் விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள்.
பயிர் வகைகள் நமது அன்றாட உணவில் பெரும் பங்கு வகிக்கின்றன. மேலும் பயறு வகை பயிர்கள் நமக்கு உணவுப் பொருளாக மட்டுமின்றி கால்நடைகளுக்கு சிறந்த தீவனமாகவும் பசுந்தாள் உரமாகவும் மண் அரிமானத்தை தடுக்கும் போர்வையாகவும் மண் வளத்தை பாதுகாக்கவும் பயன்படுகின்றன. சிறு விவசாயிகளாலும் வளமற்ற மானாவாரியிலும் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றது. ஆனால் தானிய பயிர்களை விட பயறு வகைகளில் கிடைக்கும் லாபம் அதிகமாகும். மேலும் இப்பயிர்கள் குறைந்த நீர் தேவையுடன் குறுகிய காலத்தில் வளர்ந்து அதிக லாபம் பெற்று தரக்கூடிய பயிர்களாகும். தமிழ்நாட்டில் பயிர் வகை பயிர்கள் சுமார் 8 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. இவற்றில் உளுந்து மற்றும் பச்சை பயிறு முறையே 4 லட்சம் மற்றும் 2 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலும், துவரை 0.44 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலும் பயிரிடப்படுகிறது. வேளாண் உற்பத்தியில் தரமான விதைகளை பயன்படுத்துவதால் சுமார் 15 முதல் 20% வரை உற்பத்தியை அதிகரிக்க முடியும். பயிர் வகை பயிர்களில் உயர் விளைச்சல் பெற சரியான விதை உற்பத்தி முறைகளையும் தொழில்நுட்பங்களையும் கடைபிடித்து விதைகளை உற்பத்தி செய்வதன் மூலம் பயிர் வகை பயிர்களின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யலாம். இதற்கான நில தேர்வு, நிலம் தயாரித்தல் மற்றும் பயிர் விலகு தூரம் பற்றி தெரிந்து கொள்வோம். பயிர் வகை பயிர்களில் விதை உற்பத்திக்காக தேர்ந்தெடுத்த நிலத்தில் அதற்கு முந்தைய பயிர் வேறு ரகமாகவோ அல்லது சான்று பெறாத அதே ரகமாகவோ இருக்கக்கூடாது. ஏனெனில் நிலத்தில் தங்கியுள்ள விதைகள் இப்பருவத்தின் போது தான் தோன்றி பயிர்களாக முளைத்து கலவன்களாக தோன்றும். வேரழுகல் நோய் இல்லாத நிலமாயிருத்தல் அவசியம். நல்ல வடிகாலுள்ள செம்மண் மற்றும் வண்டல் மண் நிலம் நல்ல திரட்சியான விதைகளை தரும். பயிர் வகைகளின் விதை உற்பத்திக்கு நிலத்தை நன்றாக உழுது பயன்படுத்த வேண்டும். இதற்கு முதலில் மண்ணின் கடினத்தன்மையை நீக்கி நிலத்தை மேம்படுத்த வேண்டும். இதற்கு 12.5 டன் தொழு உரம் அல்லது 12.5 டன் மக்கிய தென்னை நார் கழிவு இட வேண்டும். துவரை பயிரில் அயல் மகரந்த சேர்க்கை அதிக அளவில் நடைபெறும். உளுந்து மற்றும் பச்சை பயிறு தன் மகரந்த சேர்க்கை பண்பு கொண்டவைகளாகும். எனவே இனக்கலப்பை தவிர்க்க விதை பயிர்களை சான்று பெறாத அதே ரகம் மற்றும் வேறு ரகத்திடமிருந்து சற்று விலக்கி வைத்திருக்க வேண்டும். எனவே துவரை, உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிறு ஆகியவற்றுக்கு முறையே 10 மீட்டர் மற்றும் 5 மீட்டர் என்ற அளவில் பயிர் விலகு தூரம் இருக்க வேண்டும். இதற்கான பருவம் மற்றும் விதை அளவானது விதைப்பதற்கு ஆடி மற்றும் மாசிப்பட்டம் மிகவும் ஏற்றது. விதைகள் முதிர்ச்சி அடையும் போது அதிக மழையோ வெயிலோ இல்லாமல் இருப்பது அவசியம். விதை உற்பத்திக்கு சான்று பெற்ற விதைகளையே பயன்படுத்த வேண்டும். ஆதார விதை பயிருக்கு வல்லுநர் விதைகளையும் சான்று விதை பயிருக்கு ஆதார விதைகளையும் பயன்படுத்த வேண்டும். துவரை, உளுந்து, பச்சை பயிறு போன்ற வகைகளுக்கு ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 20 கிலோ விதை தேவைப்படும். விதை நேர்த்தி பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக பூஞ்சான விதை நேர்த்தி. விதைப்பதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பு பூஞ்சான கொல்லியான கார்பன்டாசிம் அல்லது உயிர் பூஞ்சான கொல்லியான சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் அல்லது ட்ரைகோடர்மா விரிடி கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக நுண்ணுயிர் விதை நேர்த்தி. ஒரு ஹெக்டேருக்கு தேவையான பூஞ்சான விதை நேர்த்தி செய்த விதைகளை 3 பாக்கெட் ரைசோபியம் நுண்ணுயிர் உரத்துடன் 500 மில்லி ஆற வைத்த அரிசி கஞ்சியுடன் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். ரைசோபியத்துடன் 3 பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர் உரத்தினை கலந்தும் விதை நேர்த்தி செய்யலாம். இதனால் மண்ணில் உள்ள மணிசத்தை பயிர்கள் கிரகித்துக் கொள்ளும். நுண்ணூட்ட உரங்களான துத்தநாகம், மாலிப்டினம் மற்றும் கோபால்ட் ஆகியவற்றை முறையே 4, 1.5 கிராம் என்ற அளவில் 1 கிலோ விதையுடன் கலந்தும் விதை நேர்த்தி செய்யலாம். விதைப்பு மற்றும் உர மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். உளுந்து மற்றும் பச்சை பயிறு விதைக்க வரிசைக்கு வரிசை 45 சென்டிமீட்டர் இடைவெளியும் செடிக்கு செடி 10 சென்டிமீட்டர் இடைவெளியும் இருக்க வேண்டும். இரவையில் விதை உற்பத்தி செய்ய பாத்தி அல்லது பார்சால் முறையிலும் விதைப்பு செய்ய வேண்டும். பார்சால் முறையில் 2 அடி பார் அமைத்து அதன் இரு புறங்களிலும் விதைகளை ஊன்றினால் நீரை சிக்கனமாக பயன்படுத்த முடியும். கடைசி உழவின் போது ஹெக்டருக்கு 5 டன் தொழு உரம் இடுவது சாலச் சிறந்தது. ரசாயன உரங்கள் இடும் முன் மண் பரிசோதனை செய்து அதற்கேற்ப உரமிடல் வேண்டும். பச்சை பயிறு மற்றும் உளுந்து பயிர்களுக்கு தேவையான உர அளவினை பற்றி தெரிந்து கொள்வோம். மணிசத்தை சூப்பர் பாஸ்பேட் உரம் மூலம் இடவில்லை எனில் ஜிப்சம் மூலமாக கந்தகத்தை இட வேண்டும். இரவை பயிர்களுக்கு தற்போது ஹெக்டேருக்கு 25 கிலோ துத்தநாக சல்பேட்டும் பரிந்துரை செய்யப்படுகிறது. விதை விதைக்கும் தருவாயில் அனைத்து உரங்களையும் அடியுரமாக இட வேண்டும். மேலும் நுண்ணூட்ட உரக்கலவையை ஒரு ஹெக்டேருக்கு 5 கிலோ என்ற அளவில் இட வேண்டும். களை மேலாண்மை மற்றும் நீர் மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். உளுந்து, பச்சை பயிறு சாகுபடியில் களைகளால் பெருமளவில் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. ஒருங்கிணைந்த முறைகளில் களைகளை கட்டுப்படுத்த வேண்டும். விதைத்த 3ஆம் நாள் பெண்டிமெத்தலின் களைக்கொல்லியை ஹெக்டேருக்கு 3.3 லிட்டர் என்ற அளவில் 500 லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தளிப்பான் கொண்டு தெளிக்க வேண்டும். மேலும் 20 முதல் 25ஆம் நாளில் ஒரு கைக்களை எடுத்து களைகளை கட்டுப்படுத்தலாம். களை முளைத்த பின் அகன்ற இலை களைகளை கட்டுப்படுத்த ஹெக்டேருக்கு இமாசித்திஃபர் 500 மில்லி மற்றும் புல்வகை களைகளை கட்டுப்படுத்த குயிலோபாப் ஈத்தைல் 1 லிட்டர் களைக்கொல்லியை 500 லிட்டர் தண்ணீரில் கலந்து விதைத்த 15 முதல் 18வது நாளில் தெளித்து களைகளை கட்டுப்படுத்த வேண்டும். களைக்கொல்லி தெளிக்கவில்லை எனில் விதைத்த 15ஆம் நாளில் முதல் கைகளையும் 30வது நாளில் இரண்டாம் கைகளையும் எடுத்தல் அவசியம். பயிர் வகை பயிர்களுக்கு பூக்கும் பருவம் மற்றும் காய் வளர்ச்சி பருவங்களில் தண்ணீர் மிக அவசியம். விதைத்த அன்றும் விதைத்த மூன்றாம் நாள் உயிர் தண்ணீரும் பாய்ச்சுதல் அவசியம். பின்னர் மண்ணின் தன்மை மற்றும் நிலவும் காலநிலைக்கு ஏற்ப 7 முதல் 10 நாட்களுக்கு ஒருமுறை நீர் பாய்ச்ச வேண்டும். பயிர் வகை பயிர்களில் இலைவழி உரமிடல் ஒரு முக்கிய தொழில்நுட்பமாகும். பூக்கும் மற்றும் காய்கள் பிடிக்கும் பருவம் என இருமுறை DAP கரைசல் அல்லது ஒரு முறை TNAU பயறு அதிசயம் தெளித்து உயர் விளைச்சல் பெறலாம். ஒரு ஹெக்டேருக்கு DAP கரைசல் தயாரிப்பதற்கு 4 கிலோ DAP உரத்தை 10 லிட்டர் தண்ணீரில் 12 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் மறுநாள் தெளிக்கும் போது தெளிந்த கரைசலை ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணீருடன் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் செடிகள் நன்கு நனையுமாறு தெளிக்க வேண்டும். TNAU பயறு அதிசயம் என்பது பயிர் வகை பயிர்களுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்து மற்றும் பயிர் ஊக்கிகள் கலந்த கலவையாகும். இது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பிரத்யேக தயாரிப்பாகும். இதை ஹெக்டருக்கு 2.25 கிலோ என்ற அளவில் 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து பூக்கும் தருணத்தில் ஒரு முறை தெளித்தால் போதுமானது. இலைவழி தெளிப்பினை காலை அல்லது மாலை வேளையில் மேற்கொள்ள வேண்டும். நல்ல நீரை பயன்படுத்தி கைத்தெளிப்பானை கொண்டு தெளிக்க வேண்டும். பூச்சி மற்றும் நோய்கொல்லிகளுடன் கலந்து தெளிப்பதை தவிர்க்கவும். பூக்கள் உதிர்வதை தடுக்க 50% பூப்பின் போது லிட்டருக்கு 4 மில்லி என்ற அளவில் பிளானோபிக்ஸ் தெளிக்க வேண்டும். மீண்டும் 15 நாட்கள் கழித்து ஒரு முறை தெளிக்க வேண்டும். கலவன் அகற்றுதல் பற்றி தெரிந்து கொள்வோம். பிற ரகங்கள் விதைப்பயிரில் கலப்பதை கலவன் என்கிறோம். கலவன்கள் விதைப்பயிரின் இன தூய்மையை பாதித்துவிடும். கலவன்களை அந்தந்த பருவங்களில் கண்டிப்பாக நீக்க வேண்டும். பூக்கும் பருவத்திற்கு முன்னர் விதைப்பயிரில் செடியின் உயரத்தை கொண்டு உயரமான செடிகள் மற்றும் குட்டையான செடிகள், தண்டின் நிறம் வேறுபாடான செடிகள், பூக்கும் காலத்திற்கு முன்பே பூக்கும் செடிகள் ஆகியவற்றை நீக்க வேண்டும். பூக்கும்போது பூவின் நிறம் மற்றும் அவற்றின் அளவை கொண்டு கலவன்களை அகற்ற வேண்டும். காய்களின் நிறம், அகலம், நீளம் மற்றும் காய்களின் மேலுள்ள உரோமங்கள் ஆகியவற்றை கொண்டு கலவனை அகற்றலாம். தவிர அறுவடைக்கு முன்னர் செடியின் தன்மை, காய்களின் தன்மை கொண்டு கலவனை அகற்றலாம். அறுவடை பற்றி தெரிந்து கொள்வோம். பச்சை பயிறு காய்கள் நன்கு முற்றிய பின் காய்களை மட்டும் பறித்து அறுவடை செய்யலாம். உளுந்து செடியை வேருடன் பிடுங்கி நன்கு காய வைத்து அடித்து தானியங்களை தனியாக பிரித்தெடுக்கலாம். காய்களிலிருந்து விதைகளை வளையும் மூங்கில் குச்சி கொண்டு அடித்தும் பயறு வகை காய்களிலிருந்து பிரித்தெடுக்கும் இயந்திரங்களின் மூலமாகவும் பிரித்தெடுக்கலாம்.
விதைகளை 8 முதல் 9% ஈரப்பதத்திற்கு உலர வைத்தல் வேண்டும். விதைகளை 8% ஈரப்பதத்தில் 50% கரியமில வாயுவினை கொண்டு 15 நாட்களுக்கு ஒரு முறை என 3 முறை விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதைகளின் ஈரப்பதத்தினை 8 முதல் 9% குறைத்து பின் குறுகிய கால சேமிப்பிற்காக சாக்கு அல்லது துணி பைகளில் சேமிக்கலாம். இடைக்கால சேமிப்பிற்காக உள் உறை கொண்ட சாக்கு பைகளில் சேமிக்கலாம். நீண்ட கால சேமிப்பிற்காக 700 கன அளவு கொண்ட சாக்கு பைகளில் சேமிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.